Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹெல்த்தியான ரெசிபி உளுந்து ஸ்வீட். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உளுந்து எடுத்து ஊற வச்சுட்டு அதை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம், தேங்காய் வந்து ஒரு பால் எடுத்துட்டு அதை தனியாக வச்சுட்டு அந்த சக்கையும் தனியாக வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு அரை கப் எடுத்து அதை வேக வச்சு அதை வந்து தனியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உளுந்தை வந்து தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே சட்டியில் வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். அந்த வறுத்த உளுந்து என்ன பண்ணுறோம், நல்லா பொடியாக அரைச்சிக்கிறோம். அரைச்சிட்டு அதையும் வெல்லம் கரைஞ்சோடனே அந்த கரைசலில் போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் அதை நல்லா கிண்டிட்டு பாசிப்பருப்பையும் அதோடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா தேங்காய் பாலில் உளுந்து கொஞ்சம் வேகணும். அந்த அளவுக்கு அதை வந்து கிண்டி விடுறோம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவுனது வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து கலந்து இதோட கிண்டுறோம். இது கொஞ்சம் வந்து கெட்டியாக கெட்டி பதத்துக்கு வர அளவுக்கு இதை கிண்டுறோம். நடுவில் வேணும்னா உங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் ஒட்டாமல் வரத்துக்காக நான் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் திக்காயிரும். திக்கானதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்து இதில் போடுறோம். ஏலக்காய் போட்டோன்னே அந்த சூட்டோடவே இதை வந்து நல்லாவே கிண்டணும். தேவைப்படுறப்ப நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி எடுத்திங்கன்னா நம்மளோட உளுந்து ஸ்வீட்டு ரெடி ஆயிரும். எப்போவும் உளுந்து கஞ்சியாக குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக வந்து லேடிஸ் சாப்பிட வேண்டிய ஒன்று வந்து உளுந்து. உளுந்த வடையாக சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.